மனம் இறங்காதா, மனம் இறங்காதா, உன் மனம் இறங்காதா, உன் மனம் இறங்காதா. இறைவா மாதவன் தேடியும் காணாத பாதனே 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 மனம் இறங்காதா. ஆ ஆ கனக சபையில் தினமும், கனக சபையில் தினமும் ஆனந்த கனக சபையில் தினமும் ஆனந்த காட்சி தரும் சர்வசாட்சியே மனம் இறங்காதா. கனக சபையில் தினமும் ஆனந்த காட்சி தரும் சர்வசாட்சியே மனம் இறங்காதா. இறைவா மாதவன் தேடியும் காணாத பாதனே மனம் இறங்காதா. பாடி பணிந்து பாடி பணிந்து பக்தர் வாழ்வினில் பாயிரினிலே உயர்ந்தார். பாடி பணிந்து பக்தர் வாழ்வினிலே பாரினிலே உயர்ந்தார். ஆர் பாடி பணிந்து பக்தர் வாழ்வில் பாரினிலே உயர்ந்தார். பரமதயா நிதி நீ, பரமதயா நிதி நீ பாலனன் துயர் களைந்து ஆள். பரமதயா நிதி நீ பாலன் என் துயர் களைந்தாள். தேடிடும் பொருளை எல்லாம், தினம் தினம் எனக்கு தந்து தேடிடும் பொருளை எல்லாம் தினம் தினம் எனக்கு தந்து தேடிடும் பொருளை எல்லாம் தினம் தினம் எனக்கு தந்து சிந்தை மகிழும் இன்பம் சிதையாத நிலையிலே தர சிந்தை மகிழும் இன்பம் சிதையாத நிலையிலே தர மனம் இறங்காதா இறைவா மாதவன் தேடியும் காணாத பாதனே மனம் இறங்காதா. ஆ ஆ பக்தி நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்கள் அனைவரையும் தினம் தினம் சந்தித்து பல அற்புதமான திருக்கோவில்களை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அந்த விதத்துல காஞ்சிபுரத்தினுடைய ஒரு மேன்மை என்ன அப்படிங்கிறத நேற்றைய தினம் நம்ம பார்த்தோம். அடுத்த மூன்று நாட்கள் நம்ம பார்க்கக்கூடிய அந்த திருத்தலங்கள் என்ன அப்படின்னா, இந்த திருத்தலம் எதோடு சம்பந்தப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்லக்கூடிய திருநாளோடு சம்பந்தப்பட்ட மூன்று திருத்தலங்களை பற்றி நாம் காண இருக்கின்றோம். அப்படிப்பட்டதுல முதல்ல நம்ம பார்க்க போற அந்த திருத்தலம் எது அப்படின்னு பார்த்தா மீஞ்சூர் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மூன்று திருத்தலங்களுமே சென்னை அப்படின்னு சொல்லக்கூடியதுல ரொம்ப கிட்டக்க இருக்கக்கூடியது, நமக்கு ரொம்ப அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு திருத்தலம் தான் இன்னைக்கு பார்க்க போறதும் சரி, அடுத்து பார்க்க போற இரண்டு தலங்களுமே சரி. அந்த விதத்துல இந்த மூன்று தலங்கள் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொன்னா அன்றைய தினம் வழிபட வேண்டிய மூன்று திருத்தலங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா, முதல்ல மீஞ்சூர்ல இருக்கக்கூடிய திருவுடை அம்மன் அப்படின்னு சொல்லக்கூடியவள், இரண்டாவதாக திருவொற்றியூர்ல இருக்கக்கூடிய வடிவுடை அம்மன், அது மாதிரி மூன்றாவதாக நாம் வழிபட வேண்டியது திருமுல்லை வாயில் அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தலத்துல இருக்கக்கூடிய கொடியிடை அம்மன். இப்படி திருவுடை, வடிவுடை, கொடியிடை அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று தெய்வங்கள் வீற்றிருக்கக்கூடிய திருத்தலத்தின் பெருமைகளை தான் இந்த மூணு நாள் நம்ம பார்க்க இருக்கின்றோம். அந்த விதத்துல முதல்லயே சொன்னது போல மீஞ்சூர் அப்படிங்கிற திருத்தலத்தை பற்றி நாம் காண இருக்கின்றோம். இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு திருநாமம். அதாவது பொதுவாக இறைவன் என்று சொன்னாலே நறுமணம் என்பதை நாம் பிரிக்கவே முடியாது.
இறைவன் என்று சொன்னால் அவரிடத்துல இருக்கக்கூடிய அந்த தேஜோமயமான ஒரு மனம் நம்ம எல்லாருக்குமே அதுதான் நினைவுக்கு வரும். தேஜஸ்வியா இருக்கக்கூடிய அவருடைய அந்த ரூபமானதும், அதே சமயம் அந்த கோவிலுக்குள்ள போகும் பொழுதே அந்த இறைவனுக்கென்று இருக்கக்கூடிய ஒரு சுகந்தம், இது இரண்டும் நமக்கு உடனே வரக்கூடிய ரெண்டு விஷயங்கள். அப்படி இங்க இருக்கக்கூடிய இறைவனுக்கே என்ன பெயர் அப்படின்னு பார்த்தா, இவர் ரொம்ப வாசனையாக இருக்கக்கூடிய வனத்தில் வந்து சுயம்பு மூர்த்தியாக அனுகிரகம் செய்கின்றவர் என்பதினால் இவருக்கு திருமணங்கீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு திருநாமம் இருக்கின்றது. திருமணங்கீஸ்வரர் அப்படின்னு சொல்லலாம், சுகந்தவனேஸ்வரர் அப்படின்னும் இவரை சொல்லுவது உண்டு. ஒரு காலத்துல இந்த இடம் சுகந்தவனமாக இருந்திருக்கின்றது. சுகந்தவனமாக இருக்கக்கூடிய இந்த இடத்துல நிறைய மரங்களும் செடிகளும் அவ்வளவு செழுமையாக இருந்தது. எங்கெல்லாம் மரங்கள் இருக்கின்றதோ பொதுவாகவே அந்த இடத்துல நல்ல நறுமணம் அப்படின்னு சொல்லக்கூடியதை நம்ம பார்க்க முடியும். அதனால தான் இன்னைக்கும் நம்ம மலை பிரதேசங்கள் எல்லாம் போகும் பொழுது நம்மளுடைய எந்த வண்டியில போறோமோ அந்த வண்டியினுடைய ஜன்னலை நம்ம திறந்து வச்சோமே ஆனால் அதுல அந்த நறுமணமானது நம்மளால உணர முடியும். அந்த மூலிகை செடிகளுடைய ஒரு வாசனை நம்ம மூக்கில் வந்து நிற்பதை நம்மளால ரொம்ப எளிமையாக உணர முடியும். அந்த மாதிரி இந்த இடம் ஒரு காலத்துல சுகந்த வனமாக இருக்கின்றது. வாசனை அவ்வளவு நிரம்பிய ஒரு இடமாக இருந்ததாம். அப்படிப்பட்ட இடத்துல பலர் வாழ்ந்து வருகின்றார்கள். அப்போ ஒரு பணக்காரரா ஒருத்தர் இருந்துட்டு இருக்காரு. அந்த செழுமையோடு இருக்கக்கூடியவர், அவரிடத்துல நிறைய மாடுகள் எல்லாம் இருந்தது. மாடுகளை மேய்க்க அவர் அனுப்புவாராம். அந்த கோனாரை கூப்பிட்டு மாடை அவரிடத்துல கொடுத்து அவர் பொறுப்பெடுத்து கொண்டு அந்த மாடுகளை எல்லாவற்றையும் மேய்ப்பதற்கு அழைத்து செல்வார். அந்த மாதிரி அந்த மாடுகள் மேய்த்து விட்டு வரும் பொழுது அந்த மடியில இருக்கக்கூடிய பால் எல்லாத்தையும் அவங்க எடுத்துப்பாங்க. ஆனா ஒரே ஒரு மாடு மட்டும் என்ன செய்யறது அப்படின்னு பார்த்தா, எப்ப அதனுடைய மடியை எடுத்தாலும் அதுல பால் இருக்க மாட்டேங்குது. இது என்னடா அது பசுமாடு பால் மத்ததெல்லாம் கொடுக்குது அப்படிங்கும் பொழுது இந்த மாடு மட்டும் கொடுக்க மாட்டேங்கிறதே, என்னன்னு தெரியலையே அப்படின்னு அவர்களுக்கு சந்தேகம் ஏற்படுகின்றது. மருத்துவரை கூப்பிட்டு காமிக்கிறாங்க. அதற்கு ஏதாவது கோளாறு இருக்கா, அதனாலதான் அது பால் கொடுக்கறதுக்கு மறுக்கின்றதா என்றெல்லாம் பார்க்கின்றார்கள். கண்ணுக்குட்டிய கண்ணுல காண்பிக்கிறாங்க. அப்ப கூட அது பாலை சுரக்க மாட்டேங்குது. பால் இருந்தால் தானே வரத்துக்கு, மடிய பார்த்தா அதுல பால் இருக்கிற மாதிரியும் தெரியல. இது என்ன என்னவோ விசித்திரம் இருக்கு, என்னன்னு புரியலையே அப்படிங்கும் பொழுது இந்த சுகந்த வனத்துல அடுத்த நாள் மேய்த்து கொண்டே இருக்கும் பொழுது இந்த கோனார் இந்த பசுமாடு மட்டும் தனியாக செல்வதை பார்க்கின்றார். எங்க இந்த பசுமாடு போகுது அப்படின்னு போய் பார்த்தா ஒரு இடத்துல இந்த பசுமாடு போய் ஒதுங்குகிறது. ஒரு மரத்துக்கு கீழே ஒதுங்கி அந்த இடத்துல தன்னுடைய பால் அனைத்தையும் அது அழகாக சுரக்கின்றது.
பால் அப்படியே கொட்டுகின்றதாம். யாரும் மடிய பிடிக்க கூட இல்ல, அப்படியே அந்த பால் அந்த இடத்துல தளதளன்னு அழகா அப்படி விழுகின்றதாம். இந்த காட்சியை அவன் பார்க்கின்றான். பார்த்தவர் அவர் யாருடைய பொறுப்புல இந்த மாடுகள் எல்லாம் இருக்கோ அவர்கிட்ட போய் சொல்லணும் இல்லையா? அவர்கிட்ட போய் சொல்கின்றாராம், முதலாளிகிட்ட போய் சொல்கின்றார், இந்த மாடுக்கு ஏன் தினம் பால் வரலங்கிறத இன்றைய தினம் நான் கண்டுபிடிச்சேன். என்ன ஆச்சு அப்படின்னு கேட்ட பொழுது, ஒரு மரத்துக்கிட்ட இது போகுது, அங்க போய் பாலை சுரக்கின்றது அப்படின்னு சொல்கின்றார். மரத்துக்கிட்ட போய் பாலை சுரக்கின்றதா அப்படின்னா அங்க என்ன இருக்கு, ஏதாவது இருக்கா, நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல அங்கிருந்து இருவரும் வந்து பார்க்க அந்த திருத்தலம் என்று சொல்லக்கூடிய இன்னைக்கு இருக்கிற அந்த மீஞ்சூர்ல இருக்கக்கூடிய சிவலிங்கமானது அந்த இடத்துல ஸ்வயம்பு மூர்த்தியாக அவர்கள் இருவருக்கும் தெரிகின்றது. இந்த பசுமாடு தினம் தினம் அங்கு இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானுக்கு தன்னால் பால் அபிஷேகம் செய்கின்றது. இப்படிப்பட்ட இந்த விசித்திரத்தை கண்டவர் இந்த லிங்கத்தை எடுத்து அதன் பிறகு அங்க ஒரு கோவில் அமைக்கப்பட்டது. அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மீஞ்சூர் அப்படிங்கிற திருத்தலம். இறைவன் சுகந்த வனத்துக்கு மத்தியில கிடைச்சதுனால அவருக்கு சுகந்த வனேஸ்வரர், திருமணங்கீஸ்வரர் என்றெல்லாம் திருநாமம் உண்டு. அப்படிப்பட்ட அந்த இறைவனுக்கு மனைவியாக இருக்கக்கூடியவள் தேவியினுடைய ஒரு திருநாமம் என்ன அப்படின்னு பார்த்தா திருவுடை அம்மன் அப்படின்ட்டு பெயர். இந்த அம்மனை போய் வழிபட்டால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறது அந்த பெயரிலேயே நமக்கு தெரிகின்றது. திரு என்று சொல்லக்கூடிய செல்வத்தை நமக்கு வாரி வாரி அளிக்கக்கூடிய அம்பிகையாக அவள் இருக்கின்றாள். அந்த திருவுடை அம்மனுடைய ஒரு பெருமை என்ன? சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்லும் பொழுது ஏன் திருமணங்கீஸ்வரரையோ இல்ல ஒற்றியூரனையோ சென்று தரிசிக்கணும் அப்படின்னு சொல்லாம குறிப்பா இந்த மூன்று அம்பிகைகளை தரிசிக்க வேண்டும் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த அம்பிகைக்கு அவ்வளவு ஒரு விசேஷம். பௌர்ணமிக்கு பௌர்ணமியே இந்த அம்பாளுக்கு விசேஷம்தான். ஆனால் கூட சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷம். அது மாதிரி வெள்ளிக்கிழமைகள்ல வரக்கூடிய பௌர்ணமி இருக்கே, அது இங்க இருக்கக்கூடிய திருவுடை அம்மனுக்கு ரொம்ப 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 விசேஷமான ஒரு திருநாளாக கருதப்படுகின்றது. பௌர்ணமி என்று சொன்னாலே மதி நிறைந்த நன்னாள் என்று கோதை பாடுகின்றாள் இல்லையா? மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள்னு. மதி என்றால் சந்திரன் ஒரு புறம், என்று சந்திரன் பிரகாசமாக இருக்கின்றாரோ அந்த மதி மட்டுமல்ல, நம்முடைய மதியும் அன்று நிறைந்து இருக்கக்கூடிய நன்னாளாக இருக்கும். என பிரகாசமான ஒரு திருநாள், இரவு கூட நல்ல ஒளிமயமாக இருக்கக்கூடிய நாள்னா அது பௌர்ணமி அன்று இல்லையா? இப்ப அமாவாசை அன்னைக்கு நினைச்சு பாருங்க, இரவு நேரத்துல வானத்தை போய் பார்த்தா அது இருட்டாக இருக்கும், அந்த ஒளிமயம் என்பது கிடையாது. இன்னைக்கு வேணா நமக்கு நிறைய லைட்ஸ் அப்படிங்கறதெல்லாம் எலக்ட்ரிசிட்டி பேஸ்டா இருக்கு. அன்னைக்கு விளக்குகளை வீட்டில் ஏத்தி வைப்பார்கள் இரவு நேரத்துல. ஆனா அந்த விளக்குகளை தாண்டிய ஒரு ஒளிமயம் அவர்களுக்கு கிடைக்கணும்னா அது அந்த பௌர்ணமி தினத்துல கிடைக்கும்.
அதனால தான் மதி நிறைந்த நன்னாள் என்று இந்த மதிக்கும் சரி அந்த மதிக்கும் சரி நல்ல நிறைஞ்ச நாளாக கருதப்படுகின்றது பௌர்ணமி. அன்றைய தினம் எப்பேற்பட்ட நன்மையை நாம் பிரார்த்தித்தாலும் அந்த இறைவன் அதை நமக்கு தருகின்றார். அது மாதிரி இந்த அம்பிகையினிடத்துல சித்ரா பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கக்கூடியது. அம்பிகையானவள் எப்படி இங்கே எழுந்தருளுகின்றாள் அப்படின்னு பார்த்தா இந்த மூன்று அம்பிகைகளுக்குமே பொதுவான கதை தான் இது. இந்த மூன்று அம்பிகை முதல்ல சொன்னது போல திருவுடை அம்மன், வடிவுடை அம்மன், கொடியிடை அம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று பேருக்குமே இந்த கதையானது பொதுவாக இருக்கக்கூடியது. ஒரு சமயம் என்னாருது அப்படின்னு பார்த்தா சிவபெருமான் அம்பாளிடத்துல பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அம்பாளுக்கு அவரோட விளையாடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்படுகின்றது. சுத்தி சுத்தி வந்த அம்பிகை சிவபெருமானுடைய கண்ணை ஒரு க்ஷணம் மாத்திரம் அப்படி மூடினாளாம். அப்படி மூடின உடனேவே இறைவன் பார்த்தார், இது நீ செய்யக்கூடிய ஒரு காரியம் கிடையாது, அதனால நீ பூலோகத்தில் சென்று மீண்டும் தவம் புரிவாயாக. அவதரிக்கும் பொழுது மூன்று சக்திகளாக இருந்து அங்கு தவம் செய் என்று சொல்ல இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியாசக்தி என்று சொல்லக்கூடிய மூன்றாக அம்பிகை அங்கு எழுந்தருளுகின்றாள். அதில் இச்சா சக்தியாக அவள் எழுந்தருளக்கூடிய ஒரு திருத்தலம் தான் இந்த மீஞ்சூர் என்று சொல்லக்கூடிய திருத்தலம். இந்த திருத்தலத்தின் பெருமையை சொல்லும் பொழுது இப்படி பாடுவது உண்டு. சுகந்தவனம் தன்னில் சுந்தரமூர்த்தியாய், சுகந்தவனம் தன்னில் சுந்தரமூர்த்தியாய், அகம் தன்னில் ஆனந்தம் அருள்பவரே. சுகந்தவனம் தன்னில் சுந்தரமூர்த்தியாய், அகம் தன்னில் ஆனந்தம் அருள்பவரே. சுகந்தவனம் தன்னில் சுந்தரமூர்த்தியாய், அகம் தன்னில் ஆனந்தம் அருள்பவரே. திருவுடை நாயகி பதம் பணிந்திடுவோம். ஆ திருவுடை நாயகி பதம் பணிந்திடுவோம். திருவுடை நாயகி பதம் பணிந்திடுவோம். உருப்படும் வாழ்வுக்கு அறந்தனை பணிவோம். உருப்படும் வாழ்வுக்கு அறந்தனை பணிவோம். உருப்படும் வாழ்வுக்கு அறந்தனை பணிவோம். சுகந்தவனம் தன்னில் சுந்தரமூர்த்தியாய், அகம் தன்னில் ஆனந்தம் அருள்பவரே.
ஏ ஏ கருணை பொழி இறைவனின் கடை கண்ணை மூடவே இறைவனும் தேவியை அவதரியனவே. கருணை பொழி இறைவனின் கடை கண்ணை மூடவே இறைவனும் தேவியை அவதரியனவே. மூன்று சக்திகளாய் பூவுலகில் வந்தாள். ஆய் ஆய் ஆய். மூன்று சக்திகளாய் பூவுலகில் வந்தாள். மூன்று சக்திகளாய் பூவுலகில் வந்தவள் இச்சா சக்தியாக வந்து கருணை மழை, இச்சா சக்தியாக வந்து கருணை மழை பொழிய, இச்சா சக்தியாக வந்து கருணை மழை பொழிய, இச்சா சக்தியாக வந்து கருணை மழை பொழிய, சுகந்தவனம் தன்னில் சுந்தரமூர்த்தியாய் அகம் தன்னில் ஆனந்தம் அருள்பவரே. சுகந்தவனம் தன்னில் சுந்தரமூர்த்தியாய் அகம் தன்னில் ஆனந்தம் அருள்பவரே. அருள்பவரே அருள்பவரே. ஏ ஏ ஏ. சுகந்தவனம் தனில் சுந்தரமூர்த்தியாக அகம்தனில் நமக்கு ஆனந்தத்தை அருளக்கூடிய தெய்வம் திருமணங்கீஸ்வரராக அங்கு எழுந்தருள, அதே இடத்துல அம்பிகை இச்சாசக்தியாக திருவுடை நாயகி திருவுடை அம்மன் அப்படிங்கிற பெயரோடு எழுந்தருளி இருக்கின்றாள். சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிற நாளன்று ரொம்ப கோலாகலமான வைபவங்கள் இந்த திருக்கோவில்கள்ல நடைபெறும். அந்த விதத்துல இந்த கோவில்ல இன்னொரு தனி சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தா, எப்பொழுதுமே இருக்கக்கூடிய வழக்கமான சன்னதிகள் உண்டு. எது? அங்க விநாயகருடைய சன்னதி உண்டு. அந்த மாதிரி எப்பொழுதும் நம்ம சிவன் கோவிலுக்கு போனா இருக்கிற எல்லா சன்னதியும் உண்டு.
ஆனால் ரொம்ப விசேஷமான ஒரு பிரம்மாவை இந்த கோவில்ல நம்ம பார்க்க முடியும். பிரம்மதேவர், அதாவது நான்முகன், இந்த திருக்கோவில்ல ஸ்மஸ்ரு அப்படின்னு சொல்றதோட இருக்கார். ஸ்மஸ்ருனா என்ன அப்படின்னு பார்த்தா தாடின்னு சொல்றோம் இல்லையா? அந்த தாடியோடு இருக்கக்கூடிய பிரம்மதேவரை இந்த கோவில்ல நாம தரிசிக்க முடியும். நான்முகன் அழகா தாடியோடு இருக்கக்கூடிய ஒரு திருத்தலம் எது அப்படின்னா அது இந்த மீஞ்சூர் அப்படின்னு சொல்லக்கூடிய திருமணங்கீஸ்வரர் கோவில். சரி, சித்ரா பௌர்ணமின்னு சொல்றோமே, அந்த சித்ரா பௌர்ணமினா என்ன அப்படின்னு பார்த்தா, சித்ரா பௌர்ணமிங்கிறது சித்ரகுப்தன் அவதரித்த திருநாள் என்று சொல்லப்படுகின்றது. இந்த சித்ரகுப்தன்கிறது யாரு அப்படிங்கிறது தெரியணும் இல்லையா? யம தர்மராஜனுக்கு கூடவே இருக்கக்கூடியவர் தான் சித்ரகுப்தன். அதாவது யமனுக்கு ஒரு சகோதரன் போல அப்படின்னு சொல்லுவது உண்டு. சித்ரகுப்தனுடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தா அவர்தான் கணக்கெடுக்க கூடியவர். நம்ம ஆங்கிலத்துல ஒரு வார்த்தை சொல்லுவோம் இல்லையா, புக் கீப்பர் அப்படின்னு சொல்லுவோம். என்னென்ன அப்படிங்கிறத கணக்கு எழுதி வச்சுப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த சித்ரகுப்தன் எந்த கணக்குகளை எழுதி வைத்துக் கொள்கிறார் அப்படின்னு பார்த்தா நம்முடைய கணக்கு தான். நம்முடைய கணக்குனா என்ன? பாவ கணக்கு, புண்ணிய கணக்கு. அழகா கிரெடிட் டெபிட் மாதிரி ரெண்டு பக்கம் போட்டு இவர்கள் செய்த பாவம் என்ன, புண்ணியங்கள் என்ன அப்படிங்கறத லிஸ்ட் எடுத்துட்டே இருப்பாராம். அவருடைய கணக்குல அதை எழுதி கொண்டே இருப்பார். ஒருவர் இறந்த பிறகு அங்க யமதர்மராஜன் முன்னாடி அந்த இடத்துல ஒரு அனாலிசிஸ் நடக்குமா, இவன் எப்பேற்பட்டவன் அப்படின்னு கேட்டா அப்ப சித்ரகுப்தன் அவர் செய்த நல்லதையும் அவர் செய்த கெட்டதையும் சொல்வாராம். டேலி ஆச்சுன்னா அதுக்கு ஒரு விதமான பலன், பாவங்கள் ஜாஸ்தியா இருந்தா அதுக்கு ஒரு விதமான பலன், புண்ணியங்கள் ஜாஸ்தியா இருந்தா அதுக்கு ஒரு விதமான பலன். அதாவது ஸ்வர்க்கமா நரகமா மறுபிறப்பா இப்படி எல்லாவற்றையும் சித்ரகுப்தன் எழுதக்கூடிய அந்த கணக்கு தான் தீர்மானிக்கின்றது யம தர்மராஜனிடத்துல. இந்த சித்ரகுப்தனுடைய ஒரு அவதாரம் எப்படி அப்படின்னு பார்த்தா, யம தர்மராஜனால எல்லாருடைய கணக்கையும் எடுத்து வச்சுக்க முடியல, இதையும் பார்க்கணும் அதையும் பார்க்கணும்னா எனக்கு முடியல, அதற்காக எனக்கு கூட ஒத்தாசைக்கு யாராவது வேண்டும்னு பிரம்மதேவரை கேட்க பிரம்மதேவர் தவம் இருக்கின்றாராம். ஆழ்ந்த தியானம் தபஸ் போல இருந்து அதில் இருந்து தோன்றியவர் தான் சித்ரகுப்தன். அந்த ஞானத்தோடு தோன்றியவர் சித்ரகுப்தன். அப்படிப்பட்ட சித்ரகுப்தன் கணக்கு எடுக்கிறதுக்காகவே, கணக்கை மெயின்டைன் பண்றதுக்காகவே யம தர்மராஜனோடு கூட இருக்கின்றார். அதனால நாம் செய்யக்கூடிய பாவம் புண்ணியம் என்பது எல்லாம் அவர் கொடுக்கிற கணக்குல. அப்படிப்பட்ட அந்த சித்ரகுப்தனை வணங்கக்கூடிய நாள் தான், நினைக்கக்கூடிய நாள் தான் இந்த சித்ரா பௌர்ணமி. சித்ரகுப்தன் ஒரே ஒரு சமயத்துல மட்டும் நமக்கு லீனியன்ஸ் கொடுப்பாராம். எப்படின்னா, இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த அம்பிகையை நினைக்கும் பொழுது அவர்களுடைய பாவத்தில் இருந்து அவர்களுக்கு விமோசனம் உண்டு என்று சொல்வது போல சித்ரகுப்தனுடைய கணக்கு அதற்கேத்தது போல இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை எல்லாருக்குமே உண்டு. அந்த நம்பிக்கையின் படிதான் இந்த மூன்று கோவில்களை நாம் சித்ரா பௌர்ணமி தினத்தன்று வழிபடுகின்றோம். அடுத்த இரண்டு கோவில்களுடைய ஒரு மேன்மையை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.